Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தண்ணீரை திறப்பதாக என்றாவது கூறியுள்ளதா? அதிக தண்ணீர் இருக்கும் போதும் குறைவாக இருக்கும் போதும் தண்ணீர் இல்லை என்றுதான் கூறுகிறார்கள். மத்திய அரசை மதிக்காமல் கர்நாடக அரசு செயல்பட்டு வருகிறது. காவிரி நீர் தொடர்பாக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தை நாடும் என நீர்வளத்துறை அமைச்சர் durai murugan கூறியுள்ளார். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு திமுக சார்பில் சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மேதின பூங்காவில் மேதின நினைவு சிலைக்கு அமைச்சர் durai murugan, நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, டி ஆர் பாலு ஆகியோர் மலர் அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடையே durai murugan பேசினார்.
என்னைக்காவது கர்நாடக அரசு நாங்கள் தண்ணீர் திறந்து விடுறோம்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை. அதிகமான தண்ணி இருக்கிற பொழுதும் அதே பாட்டு தான், குறைவாக தண்ணி இருக்கும்போது அதே பாட்டு தான். காவேரியுடைய வாட்டர் மேனேஜ்மெண்ட் போர்டு திறந்து விடு என்று சொன்ன பிறகும் திறக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆகையினாலே மத்திய அரசை மதிக்காமல் இருப்பது கர்நாடக அரசு. இது கேள்வி கேட்க வேண்டியது உச்ச நீதிமன்றம். அதை நாடுவோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் போது தொழிலாளர் விரோத நடவடிக்கைகள், மக்கள் விரோத நடவடிக்கைகள் நிச்சயம் தீர்த்து வைக்கப்படும். தொமுச பேரவை பொதுச் செயலாளர் சண்முகம் பேச்சு. மேதின விழாவை முன்னிட்டு சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மேதின பூங்காவில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை சார்பாக மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடையே அதன் பொதுச் செயலாளர் சண்முகம் பேசினார்.
மே தின விழாவை தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் சார்பில் ஆண்டுதோறும் கொண்டாடுகின்ற விதத்தில் இன்று மே தின நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியுள்ளோம். இந்த நிகழ்ச்சியிலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான மாண்புமிகு durai murugan அவர்கள் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்துள்ளார்கள். அவருடன் கழக பொருளாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் அன்பிற்குரிய டி ஆர் பாலு அவர்களும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும், பாராளுமன்றத்தினுடைய குழுவினுடைய துணைத் தலைவர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்களும் கலந்து கொண்டு பெரும்பாலான தொமுச பேரவையினுடைய நிர்வாகிகள், தொழிலாளர்கள் மிகுதியாக இன்று கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த மே தினத்தில் இந்தியாவில் உள்ள தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுவதற்காக அரும்பாடுபட்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தி தொமுச பேரவை இன்று களத்தில் தேர்தல் களத்திலே நின்று மோடிக்கு எதிரான குரல் கொடுத்து அந்த வெற்றிக்கனியை ஈட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இந்த தமிழகத்தை காண்பித்து இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் நிச்சயம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் பொழுது தொழிலாளர் விரோத நடவடிக்கைகள், மக்கள் விரோத நடவடிக்கைகள் நிச்சயம் தீர்த்து வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்து இந்த மே தினத்தில் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.